Welcome to Salem's Kitchen. Hello friends, இன்றைக்கி தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, பெரிய தக்காளியை 4 எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். கல்லுப்பு, புளி, வரமிளகாய் 5 எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வதக்கிக்கலாம். அடுப்பில் வானல் வச்சுக்கலாம். வானலில் சூடானதும் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு அதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், கண்ணாடி பதம் வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்குது. அதில் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க இதுலேயே.
ஆஃப் பண்ணிட்டியா?
இன்றைக்கி தக்காளி சட்னி நம்ம தேங்காய் போடாமல் செய்கிறோம். இன்னொரு வீடியோவில் தேங்காய் போட்டால் செஞ்சு காட்டுறேன். இது வந்து ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி மாதிரி இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப இந்த சட்னி தான் எல்லாம் விரும்பி கேட்பாங்க. அப்பப்போ நல்லா கிளறி விடுங்க, இல்லைனா அடி பிடிச்சிக்கும்.
எல்லாரும் பாக்குறாங்க.
வதங்கிருச்சுங்க. இப்போ புளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தாளிச்சிக்கலாம். 10 நிமிஷம் ஆறட்டும், நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தம்பி அழுகுறான். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை இப்போ பவுலுக்கு மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சட்னி இப்போ தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சட்னி ரெடி. சுட சுட இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் செம்ம காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க ப்ளீஸ். பாய்.